ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ நிறைய நேரம் யோசிக்கும் ஒரு விஷயம், தெய்வம் இல்லையோ, தெய்வம் இருக்கிறது என்று நாம் தான் நம்பிக்கொண்டு இருக்கிறோமோ, தெய்வம் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற தவறுகள் எல்லாம் நடந்திருக்குமா? நாம் எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்புகிறோம், ஆனால் தெய்வம் நமக்கு உதவியே செய்யவில்லையே, எல்லா விஷயத்திலும் நமக்கு கஷ்டத்தை மட்டுமே தருகிறதே என்று மன வருத்தம் அடைகிறாய். சில சமயம் அதாவது சொல்லிவிட்டேனே, தெய்வமே இல்லை என்ற ஒரு நிலைக்கு நீ வந்துவிட்டாய். தங்கமே, தெய்வம் எல்லாம் இருக்கிறது. நீ வணங்கும் இந்த வாராகி உனக்காக இருக்கிறேன். எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்திலும் உனக்காக இந்த வாராகி இருக்கிறேன். காலமும் நேரமும் உன் கர்ம வினையும் உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறது. முக்கியமாக நீ கஷ்டப்படுவதற்கு அனைத்திலும் காரணம் உன்னுடைய கர்ம வினை மட்டுமே. மற்றபடி உன்னை எந்த தெய்வமும் கஷ்டப்படுத்தவில்லை. நீதான் நினைக்கிறாய் உன்னை தெய்வங்களானது கஷ்டப்படுத்துகிறது என்று. ஆனால் எந்த தெய்வமும் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக சோதனைகள் இருக்கிறது, அதிகமான கர்ம வினைகள் இருக்கிறது. போன ஜென்மத்தில் நீ செய்த சில தவறுக்கான தண்டனைகளை தான் நீ இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். போன ஜென்மத்தை பற்றி உனக்கு தெரியாது என்றாலும் அதனுடைய தாக்கமானது இருக்கத்தான் செய்யும். வார்த்தைக்கு சொல்லலாம், இதெல்லாம் எனக்கு தெரியாதே என்று. ஆனால் உன்னை படைத்த எங்களுக்கு தெரியும் அல்லவா, நீ எந்தெந்த தவறுகளை செய்தாய், எந்தெந்த விஷயங்களை நீ செய்தாய் என்று. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கண்டிப்பாக நீ எதிர்பார்த்த காரியத்தில் உனக்கு தோல்விகள் இருக்கிறது. அந்த தோல்வியெல்லாம் மறையும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் உனக்கு பிடித்தது மாதிரி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். கட்டாயமாக தங்கமே, உனக்கு பிடித்தது போலவே நடக்கும். உன் வாழ்வில் எதிர்பார்த்தது நடக்கும். நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக தெய்வமே இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. மாற்றங்களையும் எல்லா விஷயத்தையும் நீ நோக்கி காத்திரு. உன்னுடைய காத்திருப்புக்கான பலன்களானது நிச்சயமாக உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் பலவிதமான மாற்றங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் என்பதை நீ நம்பி, நிச்சயமாக நீ நம்பித்தான் ஆக வேண்டும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் பலவிதமான கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். அதற்கான ஒரு தீர்வாக, அதற்கான ஒரு மருந்தாக இனிமேல் வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பமாக நடக்கும். விடிந்திருக்கும் இந்த விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துமே தவிர ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏண்டா இந்த நாள் விடிந்தது என்று இருக்காது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஏண்டா இந்த நாள் விடிந்தது, விடியாமல் இருட்டாகவே இருந்திருக்கலாமே என்று. ஆனால் ஒன்று, அப்படி நினைப்பது தவறான ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் விடிய வேண்டும் என்று நீ நம்பு, விடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிரு. நாள் மட்டும் அல்ல, எல்லா விஷயமுமே தானாக உனக்கு விடிந்துவிடும். பொறுப்பான பிள்ளை நீ, உண்மையான பிள்ளை நீ. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்கக்கூடாது என்று நினைக்கும் ஒரு தூய்மையான ஒரு பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நிலையிலும் கஷ்டப்பட போவது கிடையாது. நேரம் உன்னை வாட்டி வதைக்கிறது என்றால் நாள் முழுவதும் அந்த வருஷம் முழுவதும் அப்படித்தான் இருக்கும் என்பது கிடையாது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயத்தை வைத்து இப்படித்தான் இருக்குமோ என்று ஒரு நிலைமைக்கு வந்துவிட வேண்டாம். இந்த நிலைமை நிச்சயமாக மாறும். ஒவ்வொரு காலகட்டமும் உன்னுடைய வாழ்வில் உனக்கு பிடித்தது போலவே அமைத்து உன்னுடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் ஒரு மாற்றத்தை இந்த வாராகி முழுமையாக மாற்றுவேன். சில விஷயங்கள் நீ செய்யும் பொழுது உனக்கே தோன்றும், ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகிறது, இதனால் சில விஷயம் நடக்கப் போகிறது என்று. அந்த விஷயம் சரியாக நல்லது நடக்கும். ஆனால் சில விஷயம் செய்யும் பொழுது உனக்கு தோன்றும், இந்த விஷயம் ஒன்றும் சரியாக இருப்பது போல் நமக்கு தெரியவில்லையே என்று. அந்த விஷயம் தவறாக இருக்கும். உன்னுடைய மனசுக்கே தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்து. உனக்கு எந்த விஷயம் செய்யும் பொழுது உன்னுடைய மனமானது இது சரியில்லை என்று தட்டுப்படுகிறதோ அந்த விஷயத்தை அந்த நிமிஷம் நீ செய்யாமல் இரு. இதுவே வாழ்க்கையில் நீ உயர்வதற்கு மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கும். நீ தெய்வ பிள்ளை தங்கமே. உன்னுடைய மனதில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் தெய்வங்களாகிய நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். நீ தனியாள் என்பது கிடையாது. உலகத்தில் பிறக்கும் எப்படி பிறக்கிறீர்கள் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்தெந்த அம்மா அப்பாவுக்கு நீங்கள் பிறக்க வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம். எல்லா காலகட்டமும் உங்களுக்கு எப்படி அமைய வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிக்கிறோம். இதை நீங்கள் ஜாதகத்தை வைத்து அறிகிறீர்கள். அந்த ஜாதகத்தையே உருவாக்கிய நாங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் சில நேரத்தில் சில கஷ்டத்தையும் கொடுக்கிறோம். எங்களை நம்பி வந்த ஒவ்வொருவரையும் காத்து நிச்சயமாக கரை சேர்க்கிறோம்.
இதில் தெய்வம் இல்லை என்று நீ எப்படி முடிவுக்கு வருவாய்? என்னுடைய அழகான தங்கமே, நம்பு எல்லா விஷயத்தையும். அதாவது நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நம்பு. நம்பிக்கையோடு நீ பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை அடையலாம். அதுவே நீ தெய்வத்தை சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பித்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமுமே உனக்கு மிகப்பெரிய சோதனை கொடுக்கும். ஏன் தெரியுமா? நீ எங்களை நம்பாததனால் கிடையாது. யாருமே இல்லை, தனிமையில் தான் இருக்கிறோம், தனிமையில் தான் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது உன் மீதே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகும். தனிமையில் இருக்கும் பொழுது உனக்கு உள் ஒரு சக்திகள் இல்லாமல் போகும். அதனால்தான் சொல்கிறேன், உனக்காக நாங்கள் இருக்கிறோம். ஒரு நபருக்கு இன்னொரு நபர் துணையாக இருக்கும் பொழுது அவன் இருக்கிறான், பார்த்து கொள்வான் என்ற ஒரு தைரியம் வரும் அல்லவா? அதே தனிமையில் இருக்கும் பொழுது ஐயோ யாருமே இல்லையே நமக்காக என்று யோசித்து பார்த்தால் பயமாக இருக்கும் அல்லவா? அதே போலத்தான் உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். உனக்காக ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு இங்கு நாங்கள் இருக்கிறோம். தைரியமாக இருங்கள். எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கண்ணீரை துடைத்துக்கொள், கஷ்டம் போகட்டும், உன்னுடைய வாழ்வில் இன்பங்களானது பிறக்கட்டும். சந்தோஷமாக வாழ நினைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் வரட்டும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். சந்தோஷமாக இருங்கள். நானே உனக்கு அனைத்திற்கும் துணையாக இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.